நான் நேற்று வரவே இல்லை, ஃபோன் பண்ணிங்களா?
நேற்று வர முடியலக்கா, ஒரு வேலையை போயிட்டு வந்தேன் நான்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு எஸ்டி மக்கள், ஏழையான மக்கள். இந்த வீடு கட்டுறதுக்கு நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டோம். தேசிங்கண்ணா தான் எங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணி இந்த வீடு நல்லா கட்டி கொடுத்தாரு. அவருக்கு நன்றி. அவருக்கு நல்லா எந்த எந்த இடத்துல வந்து இதுக்காக இருந்தாலும் அவர் நல்லா சப்போர்ட் கொடுங்க. அவர் நல்லா செய்வார். அவர் நல்ல மனுஷன். அது எல்லாரும் புரிஞ்சுக்கினாவே போதும். இந்த வீடு கட் நல்லா கட்டி கொடுத்தது. இதுமாரி வீடு யாருமே இது வரைக்கும் கட்டி கொடுத்து நான் எங்கேயுமே பார்க்கல. நல்லா சூப்பராக கட்டி கொடுத்தாரு வீடு. எல்லாருக்கும் நன்றி. அதெல்லாம் பேச வேண்டாம். இப்போ அது பாஞ்சு இருபது பேர் உட்காந்து கேட்குறாங்க.
ம்.
அதுலேயும் ஸ்பீக்கர் வச்சு எல்லாம் கேட்குற மாதிரி கூட சொன்னேன்.
ம்.
சப்போர்ட் பண்ண எல்லாம் நடக்கும்.
ம்.
நன்றி, நான் ரொம்ப நன்றி.
கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. காலம் வரும்.
முதல் முதல்ல நம்பிக்கை இல்லை. அவர் உள்ளத்துல கடவுளை போய் பேசி எங்களுக்கு அந்த வீட்டை கற்று கொ கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களுக்கு எவ்வளோ நன்றி.
சந்தோஷமா இருங்க. இது வந்து கலைஞர் கனவு இல்லம். இதோட எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஆனால் நாங்கள் வந்து இதை ரொம்ப சிக்கனமாக, எவ்வளோ சிக்கனம் பண்ண முடியுமோ பண்ணி, ஒரு சில விஷயங்களில் ஒரு சில பொருள் பொருள் உதவிகளெல்லாம் நாங்களே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து போட்டு இவங்களுக்கு இந்த வீட்டை கட்டி தரணும்னு சொல்லிட்டு முழு முயற்சியோட கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து கட்டுவோம். எவ்வளோ பெரிய தீய சக்தி வந்தாலும் எதிர்த்து நின்று இந்த மக்களுக்காக உண்மையாக நின்று போராடி வீடுகளை கட்டுவோம்.
ஆமீன்.
அது யாராக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை.
என் வீட்டு மேலே தூசு வருதுன்ட்டு ஓடினேன் நான். அப்படி என் புள்ள எல்லாம் ஓடியாந்தாங்க.
அது வீடு ஒன்றாச்சா? ஏதோ நீ ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தியா?
ஆ, அந்த கூட சொன்னாங்கப்பா, எங்களுக்கு ஏன்ப்பா இந்த வீடு, எங்களுக்கு எப்படியோ ஒரு ஆண்டு இருந்தாலும் எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாரு.
ஆ
அவருக்கு நன்றி சொன்னேன்.
பரவாயில்ல.
ஆமா, சரிப்பா சரிப்பா சரிப்பா. நல்லா இருக்குதா? ஆ?
அசே நம்மளே டிவி போட்டேன்னா டிவி போட்டா எனக்கு அசீரம், அப்படியே அசீரம்.
வேணாவா?
ஆமாம்.
செகண்ட் கைவிடு. இது ஒரு பெட்ரூமு, இது கிச்சனு.